சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த the greatest of all time என்கிற கோட் படத்தை பற்றி பார்க்கலாம். இளைய தளபதி விஜய், பிரசாந்த், பிரபுதேவா, ஜெயராம், மோகன், சினேகா, லைலா, யோகி பாபு ஆகியோர் நடிப்பில் yuvan sankar raja அவர்களோட இசையில் venkat Prabhu அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் the greatest of all time என்கிற கோட். இந்த படத்தோட கதைன்னு பார்த்தோம் அப்படின்னா விஜய், பிரசாந்த், பிரபுதேவா அண்ட் அஜ்மல் இந்த இவங்க நாலு பேரும் ஒரு உளவுத்துறை ஏஜென்ட் குரூப்பாக இருக்காங்க. அவங்க வந்து அதை சில அசைன்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி வெளிநாட்டில் ஒரு அசைன்மெண்ட்டுக்காக போகும்போது விஜய் அவர்கள் தன் மனைவி சினேகா மற்றும் ஃபேமிலியோட போக வேண்டிய ஒரு கட்டாய சூழல் வருது. அப்படி போகும்போது போன இடத்துல தன் மகனை தொலைச்சிடறாரு. அப்படி தொலைச்ச தன் மகன் திரும்ப கிடைச்சானா இல்லையா, திரும்ப கிடைக்கும் போது என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்தது அப்படின்றதான் இந்த படத்தோட கதை. மொத்தத்தில் படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த படத்தோட ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறது விஜயோட அப்பா அப்பா மகன் கெட்டப்புறன்னு ஓரளவுக்கு ரசிக்கும்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் யுவன் சங்கர் ராஜாவோட டச் it Matta song ரெண்டும் நல்லா இருந்தது. Matta song வந்து நல்லா எனர்ஜியாகவே இருந்தது. இதில் த்ரிஷாவோட பெர்ஃபார்மன்ஸ் சேர்த்து நல்லா இருந்தது. கிளைமாக்ஸில் வந்துட்டு ஐபிஎல் மேட்ச்சு, தல தோனி, சிவகார்த்திகேயன் இப்படின்னு சில எலமெண்ட் வச்சு ஓரளவுக்கு ஃபுல்ஃபில்லாக முடிச்சது. படத்துக்கு ஓரளவுக்கு ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறேன். இதில் மைனஸாக நான் பார்க்குறது என்னென்னா, இந்த படத்தோட கதை அப்பா மகன் பழிவாங்கல் இந்த கதை ஒரு ஆவரேஜான ஒரு ஃபீலாக தான் தந்தது. அதுக்கப்புறம் அந்த படத்தில் வில்லனாக நடித்த மோகன் அவர்கள் அந்த கதாபாத்திரத்துக்கு அவ்வளோ பெர்ஃபெக்டாக ஃபிட்டான மாதிரி தெரியல. அப்புறம் வந்து அவரோட வில்லனுக்கான கதை பேக்ரவுண்ட் ஸ்டோரி வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக தெளிவாக எதுவும் சொல்லப்படலை. அதுக்கப்புறம் மகன் விஜய் அப்பனுக்கு எதிராக திரும்புறதுக்காக சொல்ல போகிற அந்த காட்சிகள்லாம் வந்து அவ்வளோ ரசிக்கும்படி இல்லை. அப்புறம் மொத்தத்தில் சில மகன் தொலைக்கிற அந்த சீனில் கூட ஒரு வெளிநாட்டு போயிருக்காங்க, ஒரு பிரச்சனை பிரச்சனை நடந்த அந்த சூழலில் தான் மகனை வந்துட்டு ஒரு இடத்துல உட்காருன்ட்டு போயிட்டு தனியாக போயிட்டு வரும்போதே தெரியுது இந்த குழந்தை தொலைய போகுது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலாக அப்பயே தெரியுது. ஸோ அந்த மாதிரி சீன் பண்ணது கொஞ்சம் மெ மெச்சூராக தெரியல. அந்த மாதிரி படத்தில் ஃபஸ்ட் ஹாஃப்லேயே நிறைய சீன் வந்து அவசர அவசரமாக ஷூட் பண்ண மாதிரி இருந்தது. ஒரே ஃப்ரேமில் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சுக்கிட்டு என்ன டைலாக் கொடுக்குறது, என்ன பெர்ஃபார்மன்ஸ் வாங்குறதுன்னு தெரியாமல் சமாளிக்கிற மாதிரி இருந்தது. அதில் குறுக்கு மறுக்க பிரேம்ஜி அவர்கள் ஒன்று தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆன ஃபீலாக தான் தந்தது. இந்த மாதிரி மொத்தத்தில் எனக்கு இந்த படம் வந்து ஆஹோ ஓஹோ அப்படின்ற ஒரு ஃபீலை தரலை. ஓரளவுக்கு ஒரு ஆவரேஜான ஒரு படம் ஃபீலை தான் தந்தது. நன்றி, வணக்கம்.